வணக்கம். அனைவருக்கும் எனது சிவராத்திரி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சிவராத்திரி என்பது ஒரு நல்ல குடும்ப வாழ்க்கையின் அங்கீகாரம், குறியீடு. ஆக சிவனுக்காக பார்வதியும் பார்வதிக்காக சிவனும் இருப்பது ஒரு நல்ல குடும்ப வாழ்க்கையின் குறியீடு. ஆன்மீகம் என்பது விஞ்ஞானமும் மெய்ஞானமும் இணைந்தது. இங்கே குழந்தைகள் முதற்கொண்டு பெண்கள் முதற்கொண்டு இரவு கோயிலுக்கு வருவார்கள். அதனால் கோயிலில் அனைத்து பாதுகாப்பு நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள வேண்டும் என்றும் நான் கேட்டுக்கொள்கிறேன். அதே நேரத்தில் ஏன் விஞ்ஞானம் என்று சொல்கிறேன் என்றால், பல பெண்கள் இன்று விரதம் இருப்பார்கள். நமது விஞ்ஞான வழக்கப்படி அடிக்கடி விரதம் இருந்தால், பசியோடு இருந்தால் அது உடலுக்கு நல்லது என்று இப்பொழுது விஞ்ஞானம் கண்டுபிடித்திருக்கிறது. அதை அன்றே நமது ஆன்மீகம் சொல்லிக் கொடுத்திருக்கிறது. ஆன்மீகம் என்பது ஒழுக்கம், ஆன்மீகம் என்பது நேர்மறை. ஆன்மீகத்தை மறந்தால் நிச்சயமாக ஒழுக்க சீர்கேடுகள் எல்லாம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆக ஆன்மீகத்தை ஒரு மதம் சார்ந்த நிகழ்வாக பார்க்காமல் ஒரு மனம் சார்ந்த நிகழ்வாகவும் உடல் ரீதியாக பலம் சார்ந்த நிகழ்வாகவும் பார்க்க வேண்டும். அப்படித்தான் இந்த சிவராத்திரி நமக்கு பலம் சேர்ப்பதாக இருக்கட்டும். அனைவருக்கும் சிவராத்திரி வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கோயிலுக்கு செல்லும் பொழுது அனைவரும் பாதுகாப்பாக சென்று வாருங்கள் என்பதையும் நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.